அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் பண பிரச்சனைகளை முற்றிலும் நீக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் உடனடியாக கிடைக்கக்கூடிய, நாம் நினைத்த காரியத்தை நமக்கு சில நாட்களில் நடத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த இரண்டு சூறாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் நம்மள பலரும் இதை பயன்படுத்திக்கிறது கிடையாது. அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா ஃபலக், சூரா நாஸ். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நம்ம முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்மோட தேவைகளை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுக்காமல் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் எந்த உதவியை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு நடத்தி தருவான். ஏன்னா இந்த சூறா தான் அல்லாஹ்விற்கு பிடித்தமான சூறாவான். இன்னும் இந்த சூறாக்களை ஓதுறது அல்லாஹ்வினுடைய அனைத்து வேதங்களையும் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குமா. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மோட கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் மலையளவு இருந்தால் கூட அல்லாஹாலா அதை பனி போல தீத்துருவானாம். அந்த அளவு கஷ்டங்களை லேசாக்கக்கூடியதாம். இன்னும் நமது நபி அவங்க சொல்கிறாங்க, இந்த சூறாவை முன்னிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் அடைக்கலம் தேடினால் அல்லாஹ் நமக்கு உடனடியாக ஆதரவு கொடுப்பானாம். எவ்வளோ ஒரு சிறப்புகள் பாருங்கள். இன்னும் நபி அவங்க தன்னோட வாழ்க்கையில் அதிக அளவு இந்த சூறாக்களை ஓதியிருக்காங்க. அன்றாடம் காலையிலும் மாலையிலும் ஓதியிருக்காங்க. இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான பிரச்சனைகள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் லுஹாவுடைய தொழுகையை நீங்கள் தொழுதுட்டு இந்த இரண்டு சூறாவையும் சேர்த்து 13 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. உங்களோட செல்வத்தில் அல்லாஹ் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டான். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு நாளும் லுஹா தொழுதுட்டு இந்த இரண்டு சூறாக்களை ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு பண பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்கி ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் இந்த இரண்டு சூறாக்களையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் இந்த சூறாவை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஏதாவது ஆதரவு கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உடனடியாக கபூலாகும். அல்லாஹ்வே என்னோட இந்த பிரச்சனையை லேசாக்கு அப்படின்னு இந்த சூறாவை ஓதிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ரப்பு உங்களுக்கு லேசாக்கி தருவான். இன்னும் நினச்ச காரியம் நினச்ச நேரத்தில் நடக்கணும் அப்படின்னா இந்த சூறாவை முன்னிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த சூறா அல்லாஹ்விடத்தில் ஆதரவு தேடக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த சூறாவை சரியான நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா தான். ஆனால் இதை முன்னிட்டு நம்ம யாருமே நம்மோட பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்க மாட்டோம்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நீங்கள் லுஹா தொழுகையை வழமையாக்கிட்டு அதில் இந்த சூறாக்களை நீங்கள் 13 முறை நீங்கள் தஸ்பீஹ் போல் செய்துட்டு வாங்க. உங்களோட பிரச்சனை எல்லாம் தூரமாகும், கடன்கள் எல்லாமே நீங்கிரும். உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்குவான், வறுமை ஒருபோதும் இருக்காது. இன்னும் நினைச்ச காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் ஜின் ஷைத்தான் போன்ற அத்தனை விஷயங்கள்லிருந்தும் அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.